கிரைம் த்ரில்லர் படங்களை வெறித்தனமாக பார்க்கக்கூடிய கூட்டமும் இருக்கிறது. அவர்களையெல்லாம் ஆரவாரப்படுத்திய டாப் 10 கிரைம் த்ரில்லர் படங்களின் லிஸ்ட் வெளியாகி இணையத்தில் ட்ரெண்ட் ஆகி இருக்கிறது. இதில் ஜித்து ஜோசப் திரைக்கதை எழுதி இயக்கிய மலையாள திரைப்படமான drishiyam தான் இதுவரை வெளியான டாப் 10 த்ரில்லர் படங்களில் 10வது இடத்தை பிடித்துள்ளது. 9வது இடத்தில் 2009ஆம் ஆண்டு வெளியான no country for old men என்ற படமும், 8வது இடத்தில் 1995இல் வெளியான heat என்ற த்ரில்லர் படமும், 7வது இடத்தில் memento என்ற படமும் உள்ளது. அதனைத் தொடர்ந்து 6வது இடத்தில் goodfellas படமும், 5வது இடத்தில் C7 என்ற படமும், அதன் தொடர்ச்சியாக 4வது இடத்தில் 1983இல் வெளியான அதிரடி த்ரில்லர் படமான ஸ்கேர்ஃபேஸ் என்ற படமும் உள்ளது. 3வது இடத்தில் 2023இல் வெளியான the killer படமும் உள்ளது. மேலும் 2வது இடத்தில் வெறித்தனமான கொலைகளை சித்தரித்து காண்பித்த zodiac படமும் உள்ளது. முதலிடத்தை அருண் விஜய் நடிப்பில் வெளியான thadam படம் தான் இடம் பிடித்துள்ளது. இதன் மூலம் இந்த படம் தமிழ் சினிமாவிற்கு மிகப்பெரிய பெருமையை பெற்றுத் தந்துள்ளது. இவ்வளவு ஹாலிவுட் படங்களின் மத்தியில் டாப் 10 கிரைம் த்ரில்லர் படத்தின் முதலிடம் thadam படத்திற்கு கிடைத்திருப்பது தற்பொழுது சோசியல் மீடியாவில் தமிழ் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதோடு thadam படத்தில் அருண் விஜயுடன் டபுள் ஆக்ஷனில் மிரட்டியிருப்பார். இதில் கதாநாயகன்களான இரட்டையர்கள் கொலைகளை செய்துவிட்டு இரட்டையர்களாக இருந்த காரணத்திற்காக அதிலிருந்து சாதுரியமாக எஸ்கேப் ஆகி விடுகின்றனர். ஆனால் அது எப்படி என்பதை இதில் செம த்ரில்லுடன் காட்டியிருக்கின்றனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.